Aadhav Arjuna மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? நச்சென பதில் சொல்லிய திருமாவளவன். என்ன விஷயம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த சில தினங்களாகவே எந்த செய்தி ஊடகத்தை பார்த்தாலும் விசிக மற்றும் திருமாவளவன், aadhav arjuna இவர்களுடைய பேச்சுக்களாகத்தான் இருக்கிறத பார்க்க முடியுது. aadhav arjuna, அதாவது விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna பேசியிருந்த கருத்து சமூக வலைதளங்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் பெரும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய நிலையில திமுகவினுடைய ஆராசா திருமாவளவன் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதே போல சமூக வலைதளங்கள்ல விசிகாவும் திமுகவும் கூட்டணியிலிருந்து பிரிவார்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்தது. குறிப்பாக உதயநிதி குறித்து aadhav arjuna பேசியிருந்ததற்கு திமுக தரப்புல கடும் அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாகவும் அதனால கூட்டணியில விரிசல் ஏற்படலாம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டு வந்த நிலையில தான் இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்கிறாரு. aadhav arjuna குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், திமுக மற்றும் விசிக கூட்டணியில் அடுத்த கட்ட முடிவு என்ன அப்படிங்கிறது மாதிரியான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில அவருடைய இந்த பதில்கள் அமைந்திருக்கு.
பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு, சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அஹ் உங்களுடைய கருத்து இது வரைக்கும் தெரிவிக்காம அமைதியா இருக்கீங்க. அஹ் அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
திமுக மற்றும் விசிக ஆகிய இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் எந்த சலசலப்பும் இல்லை, விரிசலும் இல்லை. அப்படி விரிசல் உருவாகுவதற்கு வாய்ப்பும் இல்லை. என்னுடைய ஊடக பக்கத்தில் பதிவான ஒரு சின்ன வீடியோ, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கருத்தை விவாதத்திற்கு பலரும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த விவாதம் மேலும் மேலும் விவாதங்களுக்கு இடமளித்து விட்டது. அதனால் திமுக விசிக இடையில் எந்த சிக்கலும் எழாது, எழுவதற்கு வாய்ப்பில்லை.
ஆ- ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆ ராசா ஒரு இது வச்சிருக்காரு. நீங்க நடவடிக்கை எடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
கட்சியில் உள்ள முன்னணி தோழர்களோடு உட்கட்சி விவகாரங்களை கலந்து பேசிதான் எந்த முடிவும் எடுப்போம். உட்கட்சி விவகாரங்களை முன்னணி பொறுப்பாளர்கள், பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் என உயர்நிலை குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களோடு நான் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறேன். மீண்டும் நாங்கள் கலந்து பேசி அது தொடர்பான முடிவுகளை எடுப்போம்.
சார், இப்ப லட்டு லட்டு பிரச்சனை இருக்கு சார். லட்டு பிரச்சனை.
யார் யார்?
திருப்பதி லட்டு விவகாரத்துல நடிகர் கார்த்திக் மன்னிப்பு கேட்டிருக்காரு.
எப்போது?
இன்னும் லட்டு பிரச்சனை இன்னும் ஓயலையா?
டிஆர்பி
இன்னும் லட்டு பிரச்சனை ஓயலையா?
சலசலப்பு இல்லை, கூட்டணியில சலசலப்பு இல்லை.
ஓயாது.
அவர் மீதான நடவடிக்கை வந்து உட்கட்சி விவகாரம், அதை பேசி.
இந்த.
Thank you, thank you, thank you.